ஸ்னோ ஸ்னோ
ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சொந்த ஊர், சொந்த வீட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். இதாங்க நம்மளோட சொந்த வீடு.
ஹாய்
சொந்த வீடுன்னு சொல்ல முடியாது, மாமியார் மாமனார் அவங்க வீடு.
ஹாய் சொல்லு.
இன்னும் நமக்குன்னு தனியாக சொந்த வீடு எதுவும் இல்லைங்க. நமக்கு என்றைக்கி அந்த கடவுள் அருள் கிடைக்குதுன்னு தெரியல வீடு கட்டுறதுக்கு. தொடர்ந்து உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டும் பண்ணுங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வெளியே ஃபுல்லாகவே இயற்கை தாங்க. நம்ம தம்பி எங்கே ஓடுறாருன்னு பாருங்களேன். பக்கத்தில் பின்னாடி வீட்டு பின்னாடியே கிணறு இருக்குங்க. நம்ம தம்பி ஓடுறாரு பாருங்கள் மாடு பிடிக்கிறதுக்கு. என்ன தான் இவங்களை சிட்டியில் வச்சு வளர்த்தாலும் அவங்க அவங்களோட ஜீன் படி தாங்க போகிறாங்க. மாடு பிடிச்சிட்டு போய் மாட்டுக்கு தண்ணி குடிக்க வைக்கிறதுக்கு போகிறாங்கங்க. அது கரெக்டாக ஈக்குவலாக நடந்து போகிறான் பாருங்கள்.
ஏய், கரெக்டா கூட்டிட்டு வந்துட்ட.
டேலண்ட்டு தான், பரவாயில்ல.
அதான்.
வீட்டு பக்கத்துலேயே தக்காளி, வெங்காயம், இது பச்சை மிளகா, வீட்டுக்கு தேவையான அனைத்து தாவரங்களும் அனைத்து உணவுப் பொருட்களுக்கான எல்லாமே இருக்குங்க. புதினா வேணுமா, அவரை வேணுமா, எல்லாமே இருக்குங்க. வீட்டு செலவு வந்து ரொம்ப மிச்சப்படுத்தலாங்க. இங்கே சிட்டியில் இருக்கிறத விட கிராமத்தில் வந்து நிறைய காசு மிச்சம் பண்ணலாம். உங்களுக்கு கிராமத்து வாழ்க்கை பிடிக்குமா இல்லை சிட்டி வாழ்க்கை பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் எவ்வளோ பேருக்கு என்ன பிடிக்குதுன்னு பார்க்கலாம். எல்லாம் ஹோம் டூர் போடுங்க, ஹோம் டூர் போடுங்கன்னு கேட்டிங்களே, அதாவது அடுத்தவங்க வாடகை வீட்டுக்காரங்களோட வீட்டை நம்ம சொந்த வீடு அப்படின்னு சொல்லிட்டு போட்டி அந்த கிரெடிட் வாங்குறதுக்கு அந்த மாதிரி எனக்கு மனசு வரலைங்க. என்ன தான் வாடகை வீட்டில் இருந்தாலும் அதை நம்ம வீடுன்னு சொல்கிறதுக்கு மனசு வரலைங்க. அதனால தாங்க சரி குடிசை வீடாக இருந்தாலும் நம்ம வீடு அப்படின்னு சொல்லிட்டு போடணுமே அப்படின்னு தாங்க இவ்வளோ நாள் ஹோம் டூர் போடாமல் இருந்தேன். நம்ம போயிருந்தப்போ தண்ணி வந்துச்சுங்க, கார்ப்பரேஷன் தண்ணி தாங்க. அதுவும் எலுமிச்சஞ்செடி, இது வந்து மரவள்ளி மரவள்ளி கிழங்கு செடி வளர்ந்துட்டுருக்குங்க. இப்போ இருக்க காலகட்டத்தில் சொந்தமாக வீடு கட்டுறது அப்படிங்கிறது நடுத்தர மக்களோட மிகப்பெரிய கனவாக இருக்குங்க. பார்க்கலாம் எங்களோட கனவு என்றைக்கு நிறைவேற போகுதுன்னு. கண்டிப்பாக அந்த எங்கள் கனவு நிறைவேறுச்சுன்னா உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவேங்க. முருங்கை மரம், எல்லா விதமான காய்கறிகளும் வீட்டில் வீட்டு பக்கத்துலேயே இருக்குங்க. கருவேப்பிலை. இங்கே வந்தாலே என் மனசில் ஓடுற ஒரு விஷயம் என்னங்களா, அதாவது நம்ம வந்து சந்தோஷமாக சந்தோஷமாக இருக்கும்போது கூட நிற்கிறவங்கள விட நம்ம ரொம்ப கஷ்டத்தில் நிற்க கஷ்டத்தில் இருக்கும்போது நம்ம கூட நிற்கிறவங்க தாங்க அந்த கடவுளுக்கு நிகரானவங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா என்ன இந்த இடத்துல நான் பட்ட கஷ்டம் அந்த மாதிரிங்க. நம்ம தோட்டத்தில் துவரை, அவரை, தட்டம்பயிறு, ராகி இதெல்லாம் போட்டிருக்காங்க. போரில் இல்லை, மழைக்கு தான் விளைஞ்சிட்ருக்குது. மாமா மாமனார் மாமியாங்க தான் விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. உங்களுக்கு கிராமத்து வாழ்க்கை பிடிக்குமா இல்லை சிட்டி வாழ்க்கை பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் யாருக்கு அதிகமாக என்ன பிடிச்சிருக்குன்னு. வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உறவுகளை.